ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒரத்தூர் பக்கத்தில் உள்ள கலசம்பாடிங்கிற ஊருக்கு வந்திருக்கிறோம். அந்த கலசம்பாடிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்றுல த நான் பார்த்தேன், ஆற்றுல பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டே இருக்குது. எதனால் அந்த தண்ணி இப்படி வருதுன்னு தெரில. நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வர வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அந்த ஊரில் உள்ள பெரியவங்களை வந்து நம்ம ஒரு பேர் எடுக்க வந்திருக்கிறோம். அப்படியே அவங்கள்ட்ட கேட்போம். இப்போ எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆற்றுல தான் பார்த்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஆற்றுல தண்ணி எப்படி வந்துச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்போம் வாங்க. ம்
மெடிக்கல் மெடிக்கல் காலேஜ் கட்டினதுல அந்த ஆறு ஒரு செலவு பண்ணி கவர்மெண்ட்டு அடைச்சிருக்கு. மக்கள் ரொம்ப பயன்படுது. தண்ணி ரொம்ப எல்லாம் நீட்டுக்கும் பருத்தி போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. மக்கள் எல்லாம் குளிக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்க பார்க்க ஆசை, ஆற்றுக்கு போனால் பார்க்க பார்க்க ஆசை ஆசையாக இருக்குது. நல்லா மழை மழை பெஞ்சிருக்கு.
இல்லை, இப்போ தண்ணி வந்து எதனால் இப்போ ஆற்று அந்த ஆற்றுக்கு தண்ணி வந்துச்சு?
தண்ணி வந்தது கடங்கண்ட ஆறு. த தண்ணி
கடங்கண்டாறுனா அந்த ஆற்று பேர் என்ன? அந்த ஆறோட பேர் என்ன?
கடங்கண்ட ஆறு.
கடங்கண்டாறு.
ஆமாம்.
அந்த கடங்கண்டாறு எதில் போய் ஜாயிண்ட் ஆகுது?
வடுகச்சேரி சட்ரஸ் வடு வடுகச்சேரி சட்ரஸ் ரொம்ப ஜாயிண்ட் ஆகுது.
வடுகச்சேரி ஜாயிண்ட் ஆகுது.
ஆமாம்.
அந்த வடுகச்சேரி இப்போ ஆ அந்த ஆற்றுல ஆறில் இப்போ தண்ணி கிடக்கா?
ஆ, தண்ணி கிடக்கு, தண்ணி கிடக்கு.
தண்ணி கிடக்கு. இப்போ அந்த ஆற்றுலேருந்து பிரிஞ்சு அங்கே அடைச்சதுனால தண்ணி இங்கே வந்துட்டுருக்கா?
இங்கே வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
ஆமாம்.
இப்போ இந்த இந்த ஆறில் தண்ணி வந்ததுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? என்ன இப்போ என்ன பலன் அடைஞ்சிங்க நீங்கள்?
எல்லாம் ப எல்லாம் பருத்தி போடுறாங்க ஆற்று ஓரம்.
ம்
எல்லாம் அந்த மக்கள் குளிக்குது, ஆடு மாடு தண்ணி குடிக்குது, எல்லாம் வசதியாக இருக்குது எங்களுக்கு.
ம் இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க?
ஆற்று குளி குளிக்க போகிறோம்.
இப்போ அந்த ஆறு தேடி போயிட்டுருக்கோம். ஆனால் சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு புல்வெளி காட்சியாக இருக்குது. இந்த இடத்துலையும் பாருங்கள், அந்த ஒரு சின்ன தெரியுதா உங்களுக்கு, அந்த காலா போட்டிருக்காங்க பாருங்கள். காலா போட்டு மக்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க. எல்லாம் குத்தகைக்கு தான். இப்போ இவ்வளோனா ஒரு நாளைக்கு இவ்வளவு, ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே அவங்க டென்ட்டு போட்டு மக்களை தங்க வச்சு அவங்க காலா அந்த கல் செங்கல் இருப்பாங்கள்ல, செங்கல் ஆலைன்னு சொல்லுவாங்க, அதில் கல் எடுத்து வேலை பார்த்துட்ருக்காங்க. நீங்களே பார்க்கலாம், பாருங்கள், நல்லா பாருங்கள். ஜூம் பண்ணி வேறு காட்டுறேன். ஆ பாருங்கள், வேலை பார்த்துட்ருக்காங்க. உள்ளே போயிட்டுருக்கோம். அந்த ஆற்றாங்கரையை நெருங்கி போயிட்டுருக்கோம். அந்த ஐயாவும் போயிட்டுருக்காரு பாருங்கள். ஐயாவும் சர்வசாதாரணமாக போயிட்டுருக்காரு. அவங்களுக்கு இந்த வழி வந்தீங்கன்னா தெரிஞ்ச வழி, நம்மளுக்கு புது வழியாக இருக்குது. இது ஆறு கிடையாது. நம்ம ஆற்றாங்கரை நெருங்கிட்டோம். அந்த ஐயா குளிக்க போயிட்டுருக்காரு. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்களா ஆற்றுல.
வாங்க வாங்க. குளிச்சாவதா? ஆமாம். ஆ, குளி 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 குளி. இதுதான் ஆறு.
இதுதான் ஆறு.
ஆமாம்,
இந்த ஆற்று இந்த ஆற்றோட பேர் என்ன சொன்னீங்க?
கடங்கண்ட ஆறு.
கடங்கண்டாறு.
ஆமாம்.
இந்த கடங்கண்டாறு எங்கே வேணும் சொன்னீங்க?
இது படுக்கைச்சேரி இருந்து வருது.
வடு
படுக்கச்சேரி.
வடுகச்சேரி.
ஆமாம், இப்போ அடைக்க மாட்டாங்க.
அங்கே அடைச்சிருக்காங்களா ஆற்றை? இப்போ அடைக்க மாட்டாங்க.
வெள்ளை காலத்தை தான் அடைச்சி திறந்து விடுவாங்க.
ஆ சரி சரி சரி.
இது என்ன ஆறுங்க அது?
கடங்கண்ட ஆறுங்கிறாங்க.
கடங்கண்ட ஆறா? ஒரு ஏதோ கடங்கண்ட ஆறா அது பேர். என்ன பேர்? பேர் என்ன? என்ன பேர்? ஏ, இந்த ஆறு பேர் என்னடா?
இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஆறு பேர் என்ன?
இந்த தண்ணியை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது.
கடுவை ஆறு, கடங்கண்ட ஆறாம்.
இந்த கோடை காலத்தில் இந்த கோடை காலத்தில் தண்ணியை பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது.
கடுவை ஆறு.
ஆனால் நேற்று தான் மழை பெஞ்சிச்சு. ஆனால் மழை பெஞ்சாலும் பார்த்தி இவ்வளோ தண்ணி வர்றது வாய்ப்பு கிடையாது.
இல்லை இல்லை, அங்கே அவங்க வடவூரில் அடைச்சிருக்கு.
வடவூரில் அடைச்சிருக்கு.
வடவூரில் சற்று, வடவூரில் சற்று உப்பு தண்ணி ஏறாத அளவுக்கு, உப்பு தண்ணி ஏறாத அளவுக்கு சற்று ஏறி அவங்க கூட்டாங்களா?
எல்லாருமே குளிக்க தான் வந்திருக்காங்க. நல்லா அருமையான இயற்கை சூழலாக இருக்குது. எனக்கும் குளிக்கணும் போல தான் ஆசையாக இருக்குது. ஒரு சின்ன பையன் குளிச்சுட்டு இருக்கான் பாருங்க. ஆனால் சுற்றிலையும் பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து அந்த காட்டு கருவை, அது சொல்லுவாங்க கருவேல காடும்பாங்க. அந்த காடு சுற்றியும் தான் இருக்குது. இந்த ஆற்றோட பேர் பார்த்திங்கன்னா கடுவையாறாம். நான் ஐயா சொன்னாங்க, ஐயா வந்து அந்த பேரை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டாங்க. ஆற்றோட பேர் வந்து கடுவையாறு. இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரத்தூர் பக்கத்தில் உள்ள மகாதனம் என்ற ஊரில் இந்த பார்த்திங்கன்னா இந்த ஆறு நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இப்போ கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா ஆற்றுல தண்ணியே இருக்காது. ஆனால் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுல பார்த்திங்கன்னா தண்ணி அருமையாக இருக்குது. அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு குளிக்கணும் போல ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த ஊர் மக்களை பாருங்கள், ஃபுல்லாக குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோடை காலத்தில் எல்லாம் கை கட்டுறாங்க, ஜாலியாக உற்சாகத்தில் கை கட்டுறாங்க. பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது, ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பழைய நம்மள ஏரி ஏரியில் அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஓடும்.
ஏரின்னு சொல்லுவோம்ல.
ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், ஆறுங்கிறது ஒரு ஏரி மாதிரி ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாம் இந்த இங்கே பாருங்கள், அந்த ஆற்றோட பகுதியை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதிகமாக இருக்குல்ல. மாலையில் இந்த சூரியனை மறையுது பாருங்கள். மேற்கு பகுதி மேற்கு நோக்கி அந்த சூரியனை மறை மறையுது. ஆறை பாருங்கள்.
எனக்கே ஃபுல்லாக குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த பசங்க எல்லாமே குளிக்கும்போது எனக்கு குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ட்ரெஸ் எதுவும் கொண்டு வரல, நல்லா குளிக்க முடியல. நல்லா இருக்குல்ல? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. Okay, see you.